லார்ட். இந்த டிசம்பர் மாதத்தில் 2ஆம் தேதியாகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் யாக்கோபுவினுடைய புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 10வது வசனம். The book of James chapter 4 verse 10. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த வசனம் எப்படி சொல்லுகிறது? கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். நம்ம எல்லாருக்குமே நம்ம உயர்வுல போகணும் அப்படின்ற ஆசை உண்டு. நம்ம வேலையில இருக்கிறோம், இல்லை ஏதோ ஒன்று பிள்ளைங்க படிக்கிறாங்க, உயர்ந்த கல்வி அவங்க பெற்றுக்கொள்ளணும், நல்ல காலேஜில் போய் அவங்க படிக்கணும், நல்ல மார்க்ஸ் வாங்கணும், ஃபஸ்ட்டு வரணும், நம்ம ஆஃபீஸில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க, ப்ரொமோஷன் கிடைக்கணும், உயர்ந்த பதவிக்கு நம்ம போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா பிரியமானவர்களை? உயர்வுக்காக எல்லாருமே நம்ம ஆசைப்படுகிறோம், அது நல்லது தான். அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, கர்த்தர் எப்போ நம்மளை உயர்த்துவாராம்? என்ன ரகசியம்? ஆண்டவர் என்ன சொல்கிறாங்க? கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள். அப்போ நம்ம தேவனுக்கு முன்பாக நம்ம தாழ்மையை படும் பொழுது கர்த்தர் நம்மை உயர்த்துவார். ஆமென், அல்லேலூயா. இதுதான் சீக்ரெட். இன்னைக்கு தாழ்மை அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய நேரம் நம்ம அந்த ஹம்பிள் அப்படின்றப்போ சிம்பிளாக இருக்கிறவங்கள அவங்க இவங்க எவ்வளோ தாழ்மையாக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஹம்பிளாக இருக்கிறதும் சிம்பிளாக இருக்கிறதும் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட். அது ரெண்டுமே சேமான காரியங்கள் கிடையாது. இப்போ நம்ம சிம்பிளாக ஒரு ட்ரெஸ் போடுறது, இல்லை ஒரு சிம்பிளாக ஒரு ஹேர் ஸ்டைல், ஒரு சிம்பிளான ஒரு காரியம், சிம்பிள் லைஃப் ஸ்டைலில் வாழ்கிறது, அதனால அவங்க தாழ்மையாக இருக்கிறாங்க அப்படின்றது கிடையாது. அல்லேலூயா. ஆனால் நம்மளுக்கு அடிக்கடி நம்ம அப்படி நினச்சி கொள்ளுகிறோம். ஒருத்தங்க சிம்பிளாக இருந்தாங்கன்னா அவங்க ரொம்ப தாழ்மையாக இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஒருத்தங்க ரொம்ப நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணி மேக்கப் போட்டு அப்படி கொஞ்சம் கிராண்டாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப தாழ்மையாக இல்லை அப்படின்னு நம்ம நினைத்து கொள்ளுகிறோம். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள். இந்த தாழ்மைன்ற வேர்டு நிறைய இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா மனத்தாழ்மை அப்படின்னு சொல்லி வரும். மனதுல தாழ்மை. அப்போ நான் போடுற ட்ரெஸ்ஸில் இல்லை என்னுடைய தாழ்மை, நான் போடுற ஜுவல்ஸில் இல்லை என்னுடைய தாழ்மை, நான் ரொம்ப சிம்பிளான ஒரு கார் வச்சிருக்கிறேன் அதனால இல்லை நான் என்னுடைய தாழ்மை. மனசுல நமக்கு தாழ்மை காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. மனத்தாழ்மை, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள். இன்னைக்கு மனிதர்களுக்கு முன்பாக நம்ம ரொம்ப ஈஸியா நம்ம ரொம்ப தாழ்மையா இருக்கிற மாதிரி காட்டிடலாம். ஆனா உண்மையான சுபாவம் எங்க இருக்குது? இருதயத்துல இருக்குது. கர்த்தருக்கு முன்பாக நம்ம தாழ்மைப்பட வேண்டும். இந்த தாழ்மைக்கு ஒரு உதாரணம் இல்லை ஒரு ரோல் மாடல், ஒரு முன்காட்டி அப்படின்னா யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இல்லையா? ஆண்டவருடைய பிறப்பிலிருந்து ஆண்டவருடைய இறப்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் எல்லாத்துலேயுமே தன்னுடைய தாழ்மையை காண்பித்திருப்பார். இன்னைக்கு வந்து நம்ம கிறிஸ்மஸ் சீசனை கொண்டாடுகிறோம். எல்லார் வீட்லேயும் நிறைய வீடுகளில் நம்ம வந்து ட்ரீ வச்சிட்டோம். என்னென்ன பலகாரம் பண்ணணும், என்ன பண்ண போகிறோம், என்ன ட்ரெஸ் எடுக்கணும், இல்லை எடுத்த ட்ரெஸ்ஸுக்கு ப்ளவுஸ் தைக்கிறது, இப்படி நிறைய காரியத்தை நம்ம பிளான் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு கிறிஸ்மஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நம்ம யோசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் வந்து எவ்வளோ ஒரு தாழ்மையான ஒரு பேர்த், அப்படிதானே பிரியமானவர்களே? இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க பிறக்கிறாங்க அப்படின்னா பெஸ்ட்டு ஹாஸ்பிட்டலில் நம்ம சூஸ் பண்ணுறோம், நல்ல டாக்டர்ஸை சூஸ் பண்ணுறோம், அதுக்கு எவ்வளோ ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணுறோம் இல்லையா? பிள்ளைங்க நம்ம வீட்டில் நியூ பார்ன் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நியூ பார்ன் கிட்ஸ் இருக்கிறாங்கன்னா அவங்கள வீட்டில் வந்து பார்க்க வர்றாங்கன்னா அவங்கள வாஷ் பண்ணுங்க, ஹேண்ட்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஹேண்ட் சானிடைசரை போட்டு பிள்ளைய தொடுங்க, இந்த டவல் தான் வச்சு யூஸ் பண்ணணும், என்னென்னலாமோ பண்ணுறோம். இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த அந்த நாளை நம்ம நினைவு கூறும் பொழுது வசனம் சொல்லுகிறது, அந்த நாட்களில எல்லா இடத்துலையும் ஜனக்கூட்டம் நிறைந்திருந்தது அப்படின்னு. மரியாளுக்கும் யோசேப்புக்கும் அங்க வந்து ஸ்தலம் இல்லைன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம்ல, வீடு கூட இல்லை பிரியமானவர்களே. அந்த பிள்ளை பிறக்கிறதுக்கு தேவனுடைய குமாரன் அவர் படைத்த இந்த பூமியிலே பிறப்பதற்கு அவருக்கு வீடு இல்லை, எல்லா இடத்துலையும் அடைக்கப்பட்டு விட்டது. கடைசியில ஒரு மாட்டு தொழுவம் என்று சொல்லப்படுகிறது. அன்னைக்கு வந்து ஜனங்களே அவ்வளோ நெருக்கடியா இருக்கிற ஒரு சூழ்நிலையில எங்க எப்படினாலும் ரெண்ட் கொடுத்துடலாம் அப்படின்ற அளவுக்கு அன்னைக்கு ஜனங்கள் அந்த இடத்துல பெத்லஹேம் என்று யூதேயாவில் பெத்லஹேம்ல இருக்கிறாங்க. அப்போ அந்த மாட்டு தொழுவத்துல எவ்வளோ மிருகங்களை வச்சிருப்பாங்க யோசித்து பாருங்க. மாடு மட்டுமா இருந்திருக்கும், என்னென்ன மிருகங்கள் இருந்துச்சுன்னு தெரியல. அந்த இடம் எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்க. இன்னைக்கு கூட நீங்க நம்ம அமெரிக்காவே நான் சொல்றேனே, நம்ம ஊர்ல உள்ள மாட்டுத் தொழுவத்தை கூட விட்டுறலாம். அமெரிக்காவில் ஒரு ஃபார்மை விசிட் பண்றதுக்கு இந்த பிள்ளைகளை நம்ம கூட்டிட்டு போகும்போது கொஞ்ச நேரம் தான் அந்த பிள்ளைங்களால அங்கே இருக்க முடியுது. ஐயோ இது இவ்வளோ நாற்றமா இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளைகளால் அங்கே நிற்கவே முடியல. நம்ம கூட நிறைய நேரத்தில் ஐயோ இவ்வளோ மோசமாக இருக்கேன்னு நினைக்கிறோம். அன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த ஸ்தலம் ஒரு மாட்டு தொழுவம். நம்ம அது ரொம்ப ஈஸியாக வாசிச்சுட்டு போயிடுறோம். ஆனால் உண்மையாகவே அதனுடைய பேர்த் அப்போ எப்படி இருந்திருக்கும்ல, கந்தை துணி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதில் தான் அவங்கள வந்து ரோல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம் இல்லையா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பு ஒரு தாழ்மையை காட்டுகிறது. ஆண்டவர் எங்க வேணும்னாலும் பிறந்திருக்கலாம். ஈவன் சாஸ்திரிகள் பாருங்க, தேவனுடைய குமாரன் ஏதோ ஸ்பெஷல் பேபி பிறக்குதுன்னு சொல்லி எங்க போறாங்க? பேலஸ்க்கு போறாங்க. ராஜ அரண்மனையில தானே அந்த ஸ்பெஷல் பேபி பறக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் அங்க இல்லையே.
தேவன் நினைத்திருந்தா எங்கனாலும் பிறந்திருக்கலாமே, ஏன் ஒரு மாட்டு தொழுவம்? இயேசு கிறிஸ்துவை குறித்து வசனம் சொல்லுகிறது பிலிப்பியர்ல, மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். அவர் தாழ்மை என்பதற்கு அர்த்தம்னு கூட சொல்ல முடியாது. அந்த வேர்டுக்குரிய மீனிங், அந்த வேர்டே வந்து ஜீசஸ். இன்னைக்கு எவ்வளவோ தெய்வங்களை ஒவ்வொரு ஜனங்களும் வணங்குறாங்க. ஆனா இயேசு கிறிஸ்துவின் இடத்துல இருந்த ஒரு தாழ்மை இன்னைக்கு எந்த மத தலைவர்களிடத்திலே காணப்படுகிறது? யார்கிட்டயுமே நம்மளால பார்க்க முடியல. அப்ப நம்ம தாழ்மையை எங்க கற்றுக்கொள்கிறோம்? பைபிள்ல இயேசு கிறிஸ்து நம்ம தேவன்னு சொல்லுகிற அவர் தன்னை தாழ்த்தினாரே. பிரியமானவர்களே, நம்மளால ஏன் நம்மளை தாழ்த்த முடியல? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் அறிந்த தேவனாக அவர் கடந்து வந்தார். அவருக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. மனுஷங்க என்ன சிந்திக்கிறாங்கன்னு கூட ஆண்டவருக்கு தெரியும். அப்படிதானே? ஆண்டவரோட அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது எப்போவாவது ஆண்டவர் இன்டர்ஃபியர் பண்ணி, அவங்க கான்வர்சேஷன்ஸ்ல இன்டர்ஃபியர் பண்ணி, ஐயோ உனக்கு ஒண்ணுமே தெரியல, எனக்கு தான் நல்லா தெரியும்னு என்னைக்காவது காட்டினாரா? அவருடைய 3.5 ஆண்டுகள் ஊழிய பாதையில நம்ம பார்க்கிறோம், அவர் அவ்வளோ தாழ்மையாய் சாந்தமாக நடந்து கொண்டார். அவர் என்னெல்லாமோ சொல்றாங்க, என்னெல்லாம் எவ்வளோ காரியங்கள். ஆனா ஆண்டவர் ஒவ்வொரு ஏரியாஸ்லையும் அவர் தன்னை ப்ரெசன்ட் பண்ண விதத்தை நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய தாழ்மை. அல்லேலூயா. இன்னைக்கு இந்த கிறிஸ்துமஸ் சீசனை நம்ம கொண்டாடுகிறோம், நல்லது. ஆனா நம்மளுக்குள்ள ஒரு தாழ்மை இருக்கிறதா? எப்படி தெரியுமா நம்மளை எக்ஸாமின் பண்ணலாம்? நீங்க ஜீசஸோட உங்களை கம்பேர் பண்ணி பாருங்க. அப்பதான் நமக்கு தெரியும், இவ்வளோ பெருமை எனக்குள்ள இருக்குதே, இவ்வளோ காரியத்துல நான் ஈகோ எனக்கு இருக்குது. ஆமா பிரியமான, உண்மையா நான் சொல்றேன், நம்ம யாருமே அந்த அளவுக்கு நம்ம ஜீசஸை மாதிரி நம்மளால தாழ்த்த முடியல. ஒரு டைம்ல இருக்கிறோம். சரி, நம்ம இப்ப மெடிடேட் பண்றோம் பாத்தீங்களா? ஒருவேளை இன்னைக்கு வந்து அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட்ல நான் ரொம்ப ஹம்பிளா இருக்கணும், நான் ரொம்ப ஹம்பிளா எல்லாம் நடந்துக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அடுத்த நாள் மறந்து போயிடுவோம். அப்படிதானே நம்ம சுபாவம். இன்னைக்கு நம்ம நேச்சரை கொஞ்சம் மாற்றுகிறதற்கு நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணலாமா? ஏதாவது ஒரு ஏரியால ஆண்டவரே நான் ஹம்பிளா இருக்கணும், ஆண்டவரே யார் என்ன சொன்னாலும் ஜஸ்ட் ஹம்பிளா இருக்க எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. ஒரு மீக்னஸ், ஹியூமிலிட்டி, இதெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பவர். இந்த பவர் இன்னைக்கு அநேகரிடத்துல இல்லை. சண்டை போடுறதுக்கு, என்னுடைய ரைட்ஸ், என் உரிமைன்னு சொல்லுவதற்கு நம்ம ரொம்ப ரெடியா இருக்கிறோம். ஆனா விட்டு கொடுக்கறதுக்கு, கொஞ்சம் சகித்து போறதுக்கு, ஒபே பண்றதுக்கு, யாராவது ஒருத்தங்க ஏதாவது ஒரு காரியத்தை நம்மளை திருத்துறதுக்கு சொல்றாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணுகிற ஒரு மைண்ட் செட், இதெல்லாம் நமக்குள்ள இல்லையே. இதெல்லாம் தானே தாழ்மையினுடைய அடையாளங்கள் பிரியமானவர்களே. தாவீது தன்னை தாழ்த்தினதை நம்ம பார்க்கிறோம். ஆகாப் ஒருத்தர் வந்து ஒரு கரெக்ஷனை சொல்லும் பொழுது அதை அக்செப்ட் பண்ற மைண்டு தாழ்மை உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இருக்குது. இன்னைக்கு நம்மளால அக்செப்ட் பண்ண முடியுதா? Who are you to tell me? நீ யார் என்கிட்ட வந்து சொல்றதுக்கு? என் பிள்ளைங்களை பத்தி நீ யார் என்கிட்ட சொல்றதுக்கு? நம்ம வாயில சொல்லலைனாலும் மனசுல நினைக்கிறோம், அப்படிதானே?
அப்போ அது தாழ்மையினுடைய அடையாளமே இல்லையே. அப்ப நம்ம வாழ்க்கையில எவ்வளோ பெருமை, ஆவிக்குரிய பெருமை இன்னைக்கு எவ்வளோ இருக்குது தெரியுமா? உண்மையா நான் சொல்றேன், இன்னைக்கு ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் எத்தனை விதத்துல பெருமை. இன்னைக்கு 5 மணி பிரேயருக்கு வர்றது கூட ஒரு பெருமையா சில நேரத்துல நம்ம நினைக்கிறோம். ஒருத்தங்க சொன்னாங்கன்னா காலையில எழும்பி அவங்க ஜெபம் பண்றாங்கன்னா அது ஒரு பெருமையா இருக்குது. பைபிள்ல இவ்வளோ ஞானம் இருக்குதுன்னா அது பெருமையா இருக்குது. என்னென்ன காரியத்துக்கெல்லாம் ஒரு வெளிப்பாடு வந்துருச்சுன்னா ஒரு பெருமை வந்துடுது. எவ்வளோ காரியத்துல நம்ம தாழ்த்த வேண்டியது இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, உன்னை உயர்த்த வேண்டுமானால், கர்த்தர் உன்னை உயர்த்த வேண்டுமானால் நீ கர்த்தருக்கு முன்பாக தாழ்மையா இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மளுடைய தாழ்மையை பார்த்து நம்மளை சர்டிபிகேட் கொடுக்கணும். இன்னைக்கு மனுஷங்க ஈஸியா சர்டிபிகேட் கொடுத்துருவாங்க. இன்னைக்கு என்னைய பத்தி ஒரு சர்டிபிகேட் கேட்டா நீங்க சொல்லிருவீங்க, ஓ சிஸ்டர் அவங்க ரொம்ப சிம்பிள், அவங்க ரொம்ப ஹம்பிள் அப்படின்னு ஈஸியா நான் சர்டிபிகேட் வாங்கிடலாம். ஆனா தேவனுக்கு முன்னால அந்த சர்டிபிகேட்டை என்னால வாங்க முடியுமா? உங்களால வாங்க முடியுமா? ஆண்டவர் உங்களை பார்த்து என் மகா ரொம்ப தாழ்மையானவள் என்று சொல்ல முடியுமா? அப்படி நீங்க வாங்கிட்டீங்கன்னா தேவனிடத்துல ஆண்டவர் உங்களை உயர்த்துவது நிச்சயம். ஹல்லேலூயா, ஆமென். ஆண்டவர் நிச்சயமா உங்களை உயர்த்துவார். உங்களை உயர்வுக்கு சீக்ரெட்ஸ் எங்க இருக்குது? தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள். சீக்ரெட்ஸ் அங்கதான். அதுதான் பிரியமானவர்களே, விஸ்டம் கிடையாது. தாழ்மையா தேவனுக்கு முன்னால அந்த குணங்கள், நம்மளுடைய குணங்கள், நற்குணங்கள் தேவனுக்கு முன்பாக இருக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமா நம்மளை ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 10வது வசனம், கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?